வேத ஜோதிடத்தில் ராகு கேதுக்கள் ஒரு முக்கியமான இடத்தினை பெற்றிருக்கிறது. கிரகங்கள் இல்லை என்றாலும் மனித வாழ்வில் பெரும் மாற்றங்களை தரும் மாய கிரகங்களாக இவைகள் உள்ளது. ராகுவானது லட்சியம், ஆசைகள் மற்றும் இந்த பௌதீக பொருள்கள் உள்ள இந்த பூமியின் தொடர் பூமி பூமியோடு தொடர்புடையது. இது ஒன்றை பிரம்மாண்டமாக சிந்திப்பதையும் அந்த பிரம்மாண்டமான சிந்திப்பதற்கான இலக்கை அடைவதற்கு உண்டான வேகத்தையும் தருகிறது. கேதுவானது ஆன்மீகம், உள்ளுணர்வு, இந்த பௌதீக பொருள்களான பூமிக்கு அப்பாற்பட்ட ஒரு பிரபஞ்ச தொடர்பு, பற்றின்மை ஆகியவற்றை குறிக்கிறது. பாவ கிரகங்களான ராகு கேது இருக்கும் இடங்களும் பார்க்கும் இடங்களும் கெட்டு பாவ பலன்களை அதிகமாக நடைபெறுவதற்கு வாய்ப்புள்ளது. பிறந்த ஜாதகத்தில் இருக்கும் ராகு கேதுக்கள் தங்களுக்கு நட்சத்திரம் கொடுத்த கிரகங்களின் வலிமை அடிப்படையிலும் தான் இருக்கும் ராசியாதிபதியின் வலிமை பொறுத்தும் பலன்களை நன்மையாகவோ தீமையாகவோ கொடுக்கும், அந்த தசாபுத்திகளில் கொடுக்கும். ஆனால் கோச்சார ராகு கேதுக்கள் பெரும்பாலும் தீமைகளையே தருகிறது. சுப கிரகங்களின் தொடர்போ பார்வையோ இருக்கும் பொழுது கொஞ்சம் தீமைகளை குறைத்து தருகிறது. பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை பயிற்சியாகும் ராகு கேதுக்கள் வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி முதல் மீனத்திலிருந்து கும்பராசிக்கு ராகுவும் கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு கேதுவும் இடம் பெயர்கிறார்கள். இதில் ரிஷபராசிக்கான பலன்களாக பார்க்கும் பொழுது ரிஷபராசிக்கு பத்தில் ராகுவும் நான்காம் இடத்தில் கேதுவும் வருகிறது, பயிற்சியாகி வருகிறது. சனி பதினொன்னில் ரிஷபராசிக்கு சனி பதினொன்றாம் இடமான மீனத்தில் வளமாக இருப்பதால் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கும் குருவானதும் அடுத்த பெயர்ச்சியில் மிதுனில் செல்லும் பொழுது ராகுவை பார்த்தும் பத்தாம் இடத்தை வலுப்படுத்தும். லாபஸ்தானத்தில் சனி வளமாக இருப்பதும் பத்தாம் இடத்தில் ராகு குருவார்வையால் வலுப்பெறுவதும் உத்தியோகம் தொழில் வருமானத்தில் குறையாமல் பார்த்து கொள்ளும் முன்னேற்றத்தை கொடுக்கும். புதிய தொழிலை பற்றி ஆராய்ச்சிகளும் இருக்கும், யோசித்து கொண்டே இருப்பீர்கள். குரு பார்வைக்கு பின் தொழில் திடீரென்று ஒரு பிரம்மாண்ட வளர்ச்சியை கொடுக்கும். இரத்த சொந்தங்களிடம் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோர்களின் உடல்நிலையில் நாம் நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக இவர்கள் தங்கள் உடல்நிலையில் இரத்த அழுத்த அளவையும் சர்க்கரை அளவையும் கண்ட்ரோலில் வைத்திருக்க வேண்டும். குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியம். அதேபோல் பெண் தெய்வங்களின் வழிபாடும் நான்காம் இட கேதுவின் தாக்கத்தையும் பத்தாம் இட ராகுவின் தாக்கத்தையும் குறைக்கும். நான்காம் இடத்தில் கேது இருப்பதால் தாயாருடனான உறவில் கருத்து வேறுபாடு காரணமாக பிரிவினை ஏற்படலாம். எதுவாக இருந்தாலும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேசுவது நல்லது. நம்பிக்கை மிகவும் முக்கியம். திட்டமிட்ட விஷயங்கள் சரியாக நடக்காவிட்டாலும் கணவனோ அல்லது மனைவியினோ அனுசரித்து செல்ல வேண்டும். உங்களிடம் அன்பு காட்டுபவர்களிடம் நீங்களும் அன்புடன் இருக்க வேண்டும். உறவினர்களுடன் யதார்த்தமாக இருப்பதும் சமரசம் செய்ய தயாராக இருப்பதும் கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க உதவும். உறவுகளை மேன்மேலும் வளர்ப்பதற்கும் வழிவகுக்கும். குடும்பத்தில் நிம்மதி பிறக்கும்.
ஆரோக்கியத்தில் முன்னேற்றங்கள் கிடைக்கும். உடல்நல குறைபாடு உண்டான கவலைகள் நீங்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவீர்கள். அதிகமான வேலைப்பளுவால் மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. யோகா மற்றும் தியான பயிற்சிகள் பயனுள்ளதாக இருக்கும். நல்ல தூக்கம் ஒன்றே ஒன்று உங்களுடைய ஆரோக்கியத்தில் ஒரு முக்கிய பங்கை எழுபத்தஞ்சு சதவீதம் ஆரோக்கியத்தை உங்களுக்கு நல்ல தூக்கம் ஒன்றே கொடுத்துவிடும். சிறிய உடல்நிலை பிரச்சனை இருந்தாலும் ஆரம்பத்திலே சிகிச்சை அளித்து விரைவில் குணமடைவதற்கு ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும். பெரிய இதனால் பெரிய மருத்துவ செலவுகள் தவிர்க்கப்படும். பொதுவாக இந்த ராகு கேது பயிற்சி ஆரோக்கியத்தில் மிகவும் சிறப்பாகத்தான் இருக்கும், பயப்பட அவசியமில்லை. பொருளாதார விஷயங்களில் மேம்பாடு கிடைக்கும். பண வரவு அதிகரிக்கும். நிலத்தில் முதலீடு செய்யும் போது மட்டும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வாய்வழி ஒப்பந்தங்கள் ஆகாது. அனைத்து ஒப்பந்தங்களும் எழுத்துப்பூர்வமாக இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். தொழிலில் லாபம் மேன்மேலும் அதிகரிக்கும். இதற்கு முன் இருந்த நிதி சிக்கல்களும் கடன் சுமைகளும் இந்த ராகு கேது பயிற்சியால் தொழில் முன்னேற்றங்களால் நீங்கும். படிக்கின்ற மாணவர்களுக்கு சிறந்த ஒரு காலகட்டமாக இந்த ராகு கேது பயிற்சி அமைகிறது. இதற்கு முன்னால் கல்வியில் ஏற்பட்ட தடைகள் முடிவுக்கு வந்து படிப்பில் சிறந்து விளங்க ஒரு நல்ல வாய்ப்பாக அமைகிறது. போட்டித் தேர்வில் கலந்து கொள்ள இருப்பவர்கள் அர்ப்பணிப்பு உணர்வுடன் படிக்க வேண்டும். வெளிநாட்டில் கல்வி பயில விரும்புபவர்களுக்கு இது ஒரு நல்ல காலமாக இருக்கிறது. ஆராய்ச்சி துறையில் உள்ள மாணவர்களுக்கு இது ஒரு பொற்காலமாகும். அதிக வெற்றியை பெறுவார்கள். அதேபோல் பணி வெளிநாட்டில் பணிபுரிய ஆர்வம் உள்ளவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கனவை நான் நினைவாக கனவாக்க இது ஒரு சிறந்த முக்கியமான நேரமாக இருக்கிறது. நேரத்தை திறம்பட திறம்பட நிர்வகிக்க நீங்கள் கற்றுக்கொண்டாலே உங்களுக்கு அனைத்தும் கிடைத்துவிடும். தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் பணி பணிபுரியும் பணிக்கும் இடையே சம கரெக்டான ஒரு எல்லை கோடுகளை வகுத்து கொண்டு முறையான ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பது மிகவும் நல்லது. இரண்டுக்குமான சமநிலை கொடுத்து தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். இன்சூரன்ஸில் இருப்பவர்களுக்கு இது ஒரு சாதகமான காலகட்டம். இதில் முக்கியமாக இந்த ராகுகேது பயிற்சியில் ஏற்படும் பலன்கள் சனி இருக்கும் நிலையை பொறுத்தும் அடுத்த குரு பயிற்சி ஆகவிருக்கும் நிலையை பொறுத்தும் பலன்கள் மறுபடி மாறும். குருவார்வை கிடைக்கும் போது ராகுவும் ராகு புனிதமடைந்து பத்தாம் இடத்தில் வலுவாகி தொழிலை பிரம்மாண்ட ஒரு வளர்ச்சிக்கு கொடுக்கும். பதினோராம் இடத்தில் இருக்கும் சனியானது லாபத்தை குறைக்காமல் குறைக்காமல் மேலும் மேலும் அதிகரிக்கும். அன்பு நண்பர்கள் அனைவரும் எம்பெருமான் சிவனின் திருவடி நிழல் பற்றி வாழ்வாங்கு வாழ பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். ஓம் நம சிவாய.